Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான அரிசி முறுக்கு தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் முறுக்கு செய்கிறதுக்கு நான் ஒரு கால் கிலோ அளவு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இது வந்து கடையில் வாங்கின அரிசி மாவு தான். இது கூட வேறு எந்த மாவும் நம்ம சேர்த்து செய்ய போகிறதில்ல. வெறும் அரிசி மாவு வச்சு மட்டும்தான் நம்ம இன்றைக்கி முறுக்கு செய்ய போகிறோம். இப்போ இது கூட நான் என்ன சேர்க்க போகிறேன் அப்படின்னா, ஒரு ஐம்பது எம்எல் உள்ள நெய் வந்து நான் நல்லா உருக்கி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். நீங்கள் வெண்ணெய் நெய் எது வேணாலும் சேர்க்கலாம், ஆனால் உருக்கிட்டு சேருங்க. இப்போ இது கூட சேர்த்துடலாம். நான் கால் கிலோ மாவு அப்படின்றதுனால நான் ஐம்பது எம்எல் சேர்த்துருக்கேன். நீங்கள் ஒரு அரை கிலோ அப்படின்னா ஒரு நூறு எம்எல் அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்க்க போகிறேன். இதை வந்து கடலை எண்ணெய் தான் நான் சேர்க்குறேன். நம்ம எந்த எண்ணெயில் பொரிக்கிறோமோ அந்த எண்ணெயிலேருந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். அடுத்ததாக நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னா, நான் ஓமம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஓமத்தை நல்லா ஊற வச்சுட்டு அதை எடுத்துட்டு தண்ணியை மட்டும் வடிகட்டி தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். இப்போ இது கூடவே ஒரு ரெண்டு சிட்டிகை அளவுக்கு நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் ஜீரகம் சேர்க்குறேன். ஜீரகம் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் கருப்பு எள்ளு சேர்க்குறேன். இது சேர்க்குறப்போ உங்களுக்கு முறுக்கு வந்து ஒரு நல்ல மணமாக இருக்கும், நல்ல ருசியாகவும் இருக்கும். அதுக்காக நான் சேர்க்குறேன். இப்போ நம்ம எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ நம்ம இதை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதை மட்டும் ஃபஸ்ட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அதுக்கு பிறகு பத்தலை அப்படின்னா தண்ணியை சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். முறுக்கு மாவு வந்து உங்களுக்கு ரொம்ப தண்ணியாகவும் பிசைஞ்சிடக்கூடாது, ரொம்ப டைட்டாகவும் பிசைஞ்சிடக்கூடாது. ரொம்ப டைட்டாக பிசைஞ்சிட்டிங்க அப்படின்னா அச்சிலேருந்து நம்ம பிழியிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்து இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நான் வந்து பச்சை தண்ணி தான் சேர்க்குறேன், சுடு தண்ணி எதுவும் சேர்க்கல.
பாருங்கள், மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. இந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு ரொம்ப டைட்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தளர்வாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு இருந்தால் தான் உங்களுக்கு ஈஸியாக பிழிய முடியும். இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஏன்னா மாவு வந்து உங்களுக்கு வந்து ஈரப்பதம் வந்து அப்புறம் கம்மியாயிடும். இப்போ நம்ம வந்து இந்த அச்சில் தான் நம்ம வந்து முழுக்கு முறுக்கு வந்து பிழிய போகிறோம். இதில் கொஞ்சமாக வந்து எண்ணெய் இல்லை நெய் ஏதாவது வந்து நீங்கள் நல்லா தடவி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அச்சிலெல்லாம் அங்கே இங்கே மாவு வந்து போய் ஒட்டி நிற்காது, ஈஸியாக வந்து பிழிய முடியும். அதே மாதிரி இந்த அச்சிலையும் நல்லா உள்ளாரெல்லாம் நல்லா அப்ளை பண்ணி விட்டுறலாம் எண்ணெயை. இப்போ எண்ணெயெல்லாம் நல்லா அப்ளை பண்ணியாச்சு. இப்போ நம்ம முறுக்கு பிழிய ஆரம்பிச்சிடலாம். இப்போ உங்களுக்கு முறுக்கு அச்சில் இந்த மாதிரி அடியில் இருக்கும் இல்லையா, அதில் இந்த அச்சு எடுத்து போட்டுடலாம். இப்போ நம்ம பிசைஞ்சு வச்ச மாவுலேருந்து கொஞ்சமாக இதிலேருந்து எடுத்து இந்த மாதிரி நல்லா நீள் வாக்கில் நல்லா உருட்டி இதில் இப்போ நம்ம எண்ணெய் தடவி வச்சு அந்த அச்சில் சேர்த்துடலாம். எந்த அளவுக்கு மாவு கொள்ளுமோ அந்த அளவுக்கு எடுத்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ மாவு வச்சாச்சு. இப்போ இது மேலே எடுத்து நம்ம முழு முறுக்கு பிழிய ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக வந்து எண்ணெயில் நீங்கள் முறுக்கு போடணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க, அகலமான கரண்டியாக. இப்போ அதை இதில் வச்சுட்டு இப்போ இதுலேயும் நம்ம எண்ணெய் தடவிடணும். இந்த கரண்டிலையும் நம்ம நல்லா எண்ணெயை தடவிக்கணும். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு ஒட்டாமல் எண்ணெயில் வந்து முறுக்கு விழும். இப்போ எண்ணெய் தடவியாச்சு. இப்போ நான் ஒரு முறுக்கு இதில் பிழிஞ்சு காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் நம்ம முறுக்கு பிழிஞ்சிக்கலாம்.
பாருங்கள், நான் சின்ன சின்னதாக தான் பிழிய போகிறேன். இந்த மாதிரி இந்த இந்த மாதிரி பிழிஞ்சு நம்ம அப்படியே நம்ம ஒவ்வொன்றா பிழிஞ்சு பிழிஞ்சு நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெயில் நம்ம இதே மாதிரி பிழிஞ்சு பிழிஞ்சு போட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. இப்போ நம்ம பிழிஞ்ச முறுக்கை இப்போ அதில் சேர்த்துடலாம். இந்த மாதிரி கரண்டில் நீங்கள் பிழிஞ்சு பிழிஞ்சு போடும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். கையிலையும் எண்ணெயெல்லாம் படாது. அடுத்தடுத்து நம்ம எத்தனை போட முடியுமோ அத்தனை இதை பிழிஞ்சு போட்டுடலாம். இப்போ இது நல்லா வேகட்டும். அதுக்கு பிறகு நம்ம திருப்பி போட்டுக்கலாம். உங்களுக்கு அடியில் நல்லா போட்ட உடனே நல்லா வெந்து மேலே வரும். அதுக்கு பிறகு தான் நம்ம திருப்பி போடணும். இப்போ நம்ம மேலே வந்துருச்சு முறுக்கு. இப்போ நம்ம திருப்பி போட்டுடலாம். நம்ம பிழிஞ்சு போடும்போதே முறுக்கை வந்து தனித்தனியாக போடணும். அப்போ தான் ஈஸியாக உங்களுக்கு பெரட்டி விட முடியும். இப்போ நல்லா வேகட்டும். பாருங்கள், இப்போ முறுக்கு நல்லா வெந்துருச்சு. எண்ணெய் சலசலப்பெல்லாம் அடங்கிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். இப்போ மீதம் இருக்க மாவையும் அதே மாதிரி நம்ம பிழிஞ்சு போட்டுக்கலாம். இப்போ இதுவும் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதையும் எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பராக அரிசி முறுக்கு ரெடி ஆகிடுச்சு. இது வந்து வெறும் அரிசி மாவில் மட்டும் தான் நம்ம செஞ்சுருக்கோம், வேறு எதுவும் நம்ம சேர்க்கலை. இது சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். பாருங்கள், நல்ல ஒரு மொறுமொறுப்பாக இருக்கும். நான் சொன்ன அதே அளவுகளில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நல்லா ரொம்ப நல்லா சூப்பராக இருக்கும். நான் வந்து கால் கிலோ மாவு மாவுக்கு வந்து ஒரு ஐம்பது எம்எல் தான் நெய் அல்லது வெண்ணெய் எது வேணாலும் எடுத்துக்கோங்க. ஆனால் உருக்கிட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எண்ணெய் சேர்த்து அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நல்ல ஒரு மொறுமொறுப்பாக இருக்கும். சீக்கிரமாகவும் வெந்துடும். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.